ஐந்தாம் வகுப்பு இயல் 2 துணை பாடத்திற்கான புத்தக பயிற்சி. பெயர்ச்சொல் வினைச்சொல். ஒன்றன் பெயரை குறிக்கும் சொல் பெயர்ச்சொல் எனப்படும். சாந்தி, வகுப்பறை, சித்திரை, கண், கதிரவன், சந்திரன். அடுத்தது வினைச்சொல்னா என்னன்னு பார்க்கலாம். ஒரு செயலை, அதாவது வினையை குறிக்கும் சொல் வினைச்சொல் எனப்படும். எடுத்துக்காட்டு: ஓடினான், விழுந்தது, எழுதினான். இங்கே பாருங்க, ரெண்டு எடுத்துக்காட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ராமன் பாடம் படித்தான். இத்தொடரில் ராமன் பாடம் பெயர் சொற்கள், படித்தான் என்பது வினை சொல். அடுத்தது மாடு புல் மேய்ந்தது. இத்தொடரில் மாடு புல் பெயர் சொற்கள், மேய்ந்தது வினை சொற்கள். மூவிட பெயர்கள்: நான் பாடுகிறேன், நாங்கள் விளையாடுகிறோம், நாம் நாடகம் நடிக்கலாம். இங்கே வண்ணமிடப்பட்டுள்ள சொற்கள் பேசுபவர் தன்னை குறிக்க பயன்படுத்தும் சொற்கள். பேசுபவரை அல்லது தன்னை குறிப்பது தன்மை எனப்படும். நான், நாங்கள், நாம். அடுத்தது பாருங்க. நீ எங்கே செல்கிறாய்? நீ அழகாக வரைகிறாய். நீ என்னுடன் விளையாட வருவாயா? நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள்? இங்கே வண்ணமிடப்பட்டுள்ள சொற்கள் முன்னிருந்து கேட்பவரை குறிக்கிறது. முன்னால் இருந்து கேட்பவரை அல்லது யாரை குறித்து பேசுகிறோமோ அவரை நேரடியாக விளிப்பதை குறிப்பது முன்னிலை எனப்படும். பாருங்க. இவன் அவன் என் நண்பன். இது அது ஓடுகிறது. இவர்கள் அவர்கள் ஓடுகிறார்கள். இவன் அவள் என் தோழி. இவர் அவர் ஓடுகிறார். இவை அவை பறக்கின்றன. இங்கே வண்ணமிடப்பட்டுள்ள சொற்கள் பேசுபவர் கேட்பவர் அன்றி மற்றவர்களை குறிக்கின்றன. இது படர்க்கை எனப்படும். அடுத்தது பாருங்க. தன்மை: நான், நாம், நாங்கள். முன்னிலை: நீ, நீங்கள், நீவீர். படர்க்கை: அவன், அவள், அவர், அவர்கள், அது, அவை, இவன், இவள், இவர், இவர்கள், இது, இவை.
அடுத்தது, பின்வரும் தொடரில் உள்ள பெயர்ச்சொற்கள் வினைச்சொற்களை எடுத்து எழுதுக. மயில் தோகையை விரித்து ஆடுகிறது. இதில் பெயர்ச்சொல் மயில் தோகை, வினைச்சொல் விரித்து ஆடியது. வாணி கட்டுரை எழுதினாள். வாணி கட்டுரை பெயர்ச்சொல், எழுதினாள் வினைச்சொல். வளவன் வாகனம் ஓட்டினான். வளவன் வாகனம் என்பது பெயர்ச்சொல், ஓட்டினான் வினைச்சொல். ஆதிரை மரக்கன்றை நட்டாள். ஆதிரை மரக்கன்றை என்பது பெயர்ச்சொல், நட்டாள் என்பது வினைச்சொல். அடுத்தது பாருங்க, தன்மை முன்னிலை படர்க்கை வந்து கீழே கொடுக்கப்பட்டிருக்காங்க. அதை நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா அட்டவணையில் எழுத போகிறோம். பாருங்க, தன்மை நான், நாங்கள், நாம். முன்னிலை நீ, நீவீர், நீங்கள். படர்க்கை அவர், அவன், அவள், அது, அவர்கள், அவை. அடுத்தது விடுபட்ட இடங்களை பொருத்தமான சொற்கள் கொண்டு நிரப்புக. அவன் தேநீர் குடித்தான். நாங்கள் திருவிழாவிற்கு சென்றோம். நீ எங்கு சென்றாய்? நான் கவிதை எழுதினேன். அவை வானில் பறந்தன. அடுத்தது பாருங்க, பின்வரும் பாடப்பகுதியை படித்து வினாக்களுக்கு விடை தருக. பாருங்க, இந்த பத்தியில இருந்து நம்ம பெயர்ச்சொல், வினைச்சொல் மற்றும் தன்மை முன்னிலை படர்க்கையை எழுத போகிறோம். இப்போ முதல்ல பெயர்ச்சொல்: சிறுமி, குழந்தை, தாய், அன்பரசி, பெரியவர். அடுத்தது வினைச்சொல்: வரவேற்றனர், பெறுகிறார்கள், செய்தனர், அளித்தார், படித்தாள். இதெல்லாம் வந்து வினைச்சொல். அடுத்தது தன்மை: நான், தனக்கு, நானா. அடுத்தது முன்னிலை: உங்களால், நீங்கள். படர்க்கை: அவள், அவள் அல்லவா.